காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஒரு நெகிழ்வான சம்பவம், ஒரு நெகிழ்வான செய்தி. முதல்ல சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். பெரியவர் வந்து இந்த நாட்டில் எல்லா ஊர்லேயும் வேத பாடசாலை இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். கல்விக்கூடம், வேதங்களை மட்டுமே சொல்லித் தருகிற கல்விக்கூடம் ஊருக்கு ஊர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். சொல்லப்போனால் காஞ்சி மடத்தினுடைய ஒரு பெரும் கொடையாகவும் பெரும் செயலாகவும் வேத பாடசாலைகளை அமைக்கணும் அப்படின்னும் அவர் ஆசைப்பட்டார். ஏன் அப்படின்னா, வேத பாடசாலையில தினந்தோறும் ஆசிரியர் வேதம் சொல்லிக் கொடுப்பார், மாணவர்கள் அதை திருப்பி சொல்லுவார்கள், வேதம் முழங்கப்படும். எங்கே வேதம் முழங்கப்படுகிறதோ அங்கே நல்ல அதிர்வுகள் உண்டாகும். நல்ல அதிர்வுகள் வானில் செல்லும் பொழுது மழை மேகம் திரண்டு வந்து நன்றாக மழை பொழியும். அது மட்டுமல்ல, அந்த அலை சுற்று வட்டாரத்தில் பரவும் பொழுது அது காதில் விழுகிற மாந்தர்களுக்கு மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய ஸ்தாவரங்கள் அவைகளுக்கெல்லாம் கூட புத்துணர்ச்சி தந்து, சுருக்கமாக சொல்ல போனால் ஒட்டுமொத்த சூழ்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால வேத பாடசாலை வந்து ரொம்ப பெரிதாக கருதினார். அடுத்தது எந்த ஊருக்கு போனாலும் வேத பாடசாலைக்கு போய் அதை மேற்பார்வையிட்டு குழந்தைகளை வேதம் சொல்ல சொல்லி கேட்டு அவர் ஆசீர்வதிப்பதையும் ஒரு வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார். ஒரு முறை ஒரு வேத பாடசாலைக்கு திடீர்னு சொல்லாம கொள்ளாம போயிட்டார். குழந்தைகள் அவர் போகும்பொழுது வேத முழக்கம் செய்தபடி இருந்தார்கள். எல்லோருக்கும் சந்தோஷம். இப்ப என்ன பண்ணார்னா, அந்த வேத பாடசாலைக்குள்ள மடப்பள்ளி, மடப்பள்ளின்னு சொன்னா சமயக்கட்டு, அது வந்து ஒரு வைதீக பாஷையில் மடப்பள்ளி என்று சொல்லுவார்கள். அங்கதான் அந்த குழந்தைகளுக்கு உணவு சமைக்கிறார்கள். சட்டுன்னு இவர் என்ன பண்ணவர், அந்த மடப்பள்ளிக்குள்ள போயிட்டார். உள்ள போய் அங்க எப்படி சமையல் நடக்கிறது அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். எந்த தகவலும் சொல்லலை, கொடுக்கல. அங்க பர்ஜாரகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த சமயக்கட்டை ரொம்ப நீட்டா வச்சிருந்தார். அது அது அந்தந்த இடத்துல இருந்தது. அவரும் ரொம்ப தூய்மையாக இருந்தார்.
திலகம் தரித்து பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருந்தார். அங்க சேவை இருக்கு இல்லையா, உணவுல சேவைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை அவர் செய்து கொண்டிருந்தார். பிழியணும், அது பிழிஞ்சு அதை செய்யறது வயிற்றுக்கு ரொம்ப இதமானது. இட்லி, சேவை இதெல்லாம் வந்து மாவாலானவையாக இருந்தாலும் கூட நீராவியில வெந்து யாருக்கும் பெரிய கெடுதல் செய்யாது, எளிதில் ஜீரணமாகிடும். சத்துவ உணவு குழந்தைகளுக்கு அதுதான் ரொம்ப தோது. அதோட தேங்காய் பால் விட்டு தரும் பொழுது பலம். அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் என்ன பண்ணார், தினந்தோறும் இந்த மாதிரியே பண்ணு சொல்லிட்டு இந்த இடத்துல வேடிக்கையா ஒரு வார்த்தை சொன்னார். சேவை பண்ணுவதும் கடினம், சேவை பிழிவதும் கடினம் அப்படின்னு ஆசியமா சொன்னார். அதனால அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அது வந்து மாணவர்களிடமும் சரி, அந்த வேத பாடசாலையிலும் சரி, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, சிரிப்பை உண்டாக்கி ஒரு சந்தோஷத்தை தந்து வரலாற்றிலும் நிலை பெற்று விட்டது. இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியில் நான் இப்பொழுது அதை எடுத்து சொல்ல முடியுமா? அவர் அப்படி சொன்ன உடனே அதை கேட்டுட்டு அந்த பர்ஜாரகர், பர்ஜாரகர் என்றால் சமைப்பவர், அவர் என்ன சொன்னார், இவ்வளோ தூரம் தேடி வந்து நீங்க என்னை தட்டி கொடுத்து பாராட்டுறது இருக்கு இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்க தொண்டின் முன்னால் எங்களுடைய தொண்டெல்லாம் நிற்க முடியுமா அப்படின்னு அவர் சொல்றார். உடனே அவர் சொன்னார், இப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணாத என்ன, அப்புறம் எனக்கு வந்து அகங்காரம் வந்துட போகிறது, தர்மனுக்கு அப்பப்போ மகாபாரதத்தில் வரும், பக்கத்தில் ஒரு கிருஷ்ணன் இருந்து அதை தட்டி சரி பண்ணுவான், இங்கே எனக்கு அப்படி ஒரு கிருஷ்ணன் எங்கே இருக்கான்னு தெரியல, அதனால எனக்கு நீ சொல்லாத, நான் சொல்ல வேண்டியது என்னோட கடப்பாடு, நான் உன்னோட குரு இல்லையா, ஒரு குரு அப்படிங்கிறவ சிஷ்யாளை என்ன பண்ணணும், அவளை தடவி கொடுத்து ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். குறிப்பாக வேத பாடசாலையில் படிக்கின்ற பிள்ளைகள் பசியினால் பாதிக்கப்படக்கூடாது, அதே நேரத்தில் அவர்களுக்கு ருசியும் பிரதானமாகிவிடக்கூடாது. வேதம் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே வாசனை மூக்க தொலைச்சுது அப்படின்னு சொன்னா புத்தி அதுக்குள்ள போயிடும், வேதம் பின்னாடி போயிடும், சாதம் முன்னாடி போயிடும். எப்பொழுதும் வேதம்தான் முன் செல்ல வேண்டும், மற்றது பின்தான் செல்லணும். தலை தான் எப்பொழுதுமே ஒருத்தரை பார்த்து பேசும்போது கையை காலை பார்த்தா பேசுகிறோம், முகத்தை பார்த்து தானே பேசுகிறோம். எப்படி என்சான் உடம்புக்கு சிரசு பிரதானமோ அதுபோல மனித வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு வேதம் பிரதானம் அப்படின்னு அந்த இடத்துல வேதத்தை தொட்டு ரொம்ப ஆழமாக ஒரு கணக்கு சொல்றார். அப்போ அவர் கேட்கிறார், பெரியவா இந்த இடத்துல நான் ஒரு சந்தேகத்தை கேட்கலாமா அப்படின்றார். கேளு அப்படிங்கிறார்.
உங்கள் மதத்தில் மட்டும் எதுக்கு இவ்வளோ தெய்வம்? ஒரு கோயிலுக்கு போகிறோம், பிரதானமாக அங்கே ஒரு தெய்வம், பல தெய்வங்கள் சுற்றி. அப்போது நமக்குள்ள ஒரு குழப்பம் வருது. நாம் வந்து அங்கே இருக்கிற பிரதானமாக இருக்கிற தெய்வத்தை மையமாக வச்சு தான் உள்ளே போகிறோம் வரோம். இந்த பல தெய்வங்களை பார்த்து வெறும் அப்படியே கன்னத்தில் போட்டுக்கிறோம். அப்போ அந்த மற்ற தெய்வங்கள் எல்லாம் சிறுசாக போயிடுறதா? அங்கே அந்த தெய்வம் தான் பெருசாக, தெய்வங்கள்லேயும் பெரிய தெய்வம் சிறிய தெய்வம்னு இருக்கா அப்படின்னு எல்லாம் கேள்விகள் வருது. எனக்கு புரியல, கொஞ்சம் நீங்கள் தான் அதுக்கு தெளிவான பதில் சொல்லணும்னு சொல்லும் பொழுது சிரித்து கொண்டே சொன்னார். ஆங்கிலத்திலே ஐடியல் ப்ராக்டிக்கல் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியும் பெரியவா அப்படின்னு உடனே அவர் சொன்னார், ஒரு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஐடியல், பல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ப்ராக்டிக்கல். நாம் எப்பொழுதுமே எடுத்த எடுப்பில் எந்த ஒரு விஷயத்திலும் ஐடியலுக்கு போய்விட முடியாது. இப்போ நீ இருக்க ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்காமல் க கல் காலேஜுக்கு போகாமல் பிஹெச்டி படித்து பட்டம் வாங்க முடியுமா? படிப்படியாக போய் அந்த பட்டம் வாங்குற மாதிரி பல தெய்வ வழிபாட்டில் தொடங்கி கடைசியில் பல தெய்வமும் சேர்ந்து தான் ஒரு தெய்வமாக இருக்குது அப்படிங்கிற முதிர்ச்சிக்கு வந்து அதற்கு பிறகு அந்த ஒரு தெய்வ வழிபாட்டுக்குள் நுழைவது அப்படிங்கிறது தான் இதற்கு அர்த்தம். அதனால் ஒன்றும் குழப்பிக்காத, இந்த குழப்பங்கள் வர்றது நல்லது. குழம்புவது தெளிவதற்காக இருக்கணுமே தவிர குழம்புவது மேலும் குழம்புவதற்காக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தில் இந்த பல தெய்வ வழிபாடு ஒரு தெய்வ வழிபாட்டிற்கு பின்புலத்தில் இருக்கும் நுட்பத்தையும் அவருக்கு எடுத்துச் சொல்லுகிறார். அதுவும் அவருடைய வாழ்க்கை பதிவுகளில் காண கிடைக்கிறது. அதையெல்லாம் கேட்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ளேயும் இப்பொழுது ஒரு பெரிய தெளிவு உண்டாகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.